மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
இது வந்து நட்பின் பிரதிபலிப்பு, ரஞ்சித் சாரோட நட்பு. இதில் பாடலாசிரியர் எல்லா பாடலும் அவர் தான் எழுதியிருக்கிறாரு. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ நாங்களாம் இப்போ எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டு எழுதிக்குவோம். எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டு எழுதிக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. அது எங்களுக்கு நாங்களே கொடுத்துக்கிற வாய்ப்பு. இன்னொருத்த படத்தில் பாடலாசிரியர் வாய்ப்பு கொடுத்தா தான் அவர் முழு பாடலாசிரியர். நாங்கள் ஆசைக்கு எழுகிறது தானே. இது வந்து ரஞ்சித் சார் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறாரு. அதனால் நீங்கள் ஒரு முழு பாடலாசிரியராக வெற்றி அடைஞ்சிருக்கீங்க. நடிகரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிஸியாக இருக்கும்போது அவர் உளஞ்சுற்று வாலிபன், நாடோடி மன்னன், மதைமுட சுந்தரபாண்டியன் டைரக்டர் மிகப்பெரிய அளவு ஜெயிச்சார். அவர் படங்களே அதிக வசூல் பண்ண படம் உளஞ்சுற்று வாலிபன். அவர் தான் டைரக்டர். நடிகராக டைரக்டராக ஜெயித்தவர் நம்ம புரட்சி தலைவர். அப்போ நிறையா வந்து இப்போ கமல்ஹாசன் சார் ஃபஸ்ட்டு ஹேரா மாதிரி பண்ணார். அப்புறம் விஸ்வரூபம் தான் பெரிய வெற்றி அடைஞ்சது அவருக்கு. அவரும் நடிகர் இயக்குனராக வெற்றி அடைஞ்சிட்டார். அப்புறம் நம்ம நடிகர் ராஜகிரண் சார், அண்ணா யாருண்ணே எக்கோ மாதிரி இருக்குது. ஆமாம், ராசான் மனுஷனுக்கு அப்புறம் அவர் இயக்குனர் ஆகிட்டார். இயக்குனரானால் கமல் ரஜினி சார் படங்களுக்கு ஈக்குவலான பிஸ்னஸ் ஒரு பெரிய அளவில் ஜெயிச்சார். டிஆர் நிறைய இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் வந்து இயக்குனராக ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் சிம்பு, நம்ம சிம்பு சார் வல்லவன் படம் பண்ணார். அந்த வல்லவன் ப்ரொடியூசர் நான் அவர் பொருந்து பேசும்போது தான் பேசியிருப்பாங்க. தேவப்பன் சார் தான் அந்த வல்லவன் படத்தை ப்ரொடியூசர். அந்த படத்தில் எனக்கு பாட்டு எழுத வாய்ப்பு கொடுத்தார் அவர். அம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி அந்த வாய்ப்பை கொடுத்து நல்ல ஒரு ஹிட் சாங்கு வாய்ப்பு கொடுத்தாரு இந்த வல்லவன் படத்தில். அதனால் செந்தமிழ் சார், நானும் இன்னொரு படத்தில் பாட்டு எழுதி நானும் ஒரு பாடலாசிரியராக அங்கீகாரம் பெற்றிருக்கேன். உங்களுக்கு முழு பாடல் இல்லை, போனால் போன் கொடுத்தார் அவர். கவுண்டம்பாளையம், கவுண்டம் பாளையம், கவுண்டர் பாளையம் இல்லை, கவுண்டம்பாளையம் அந்த பாடத்தை அவர் இயக்கியிருக்கிறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, இன்னைக்கு நடைமுறையில் சமூகத்தில் என்ன சீரழிவு நடக்குதோ அதை சீர்திருத்தத்துக்காக யார் படம் எடுக்கிறாங்களோ அவங்க தான் பொறுப்பான கலைஞர், அது பொறுப்பான இயக்குனர், பொறுப்பான ஒரு படைப்பாளி. 1950 நடந்த கதை, 1940 நடந்த கதை, 1935 நடந்த கதை. அப்போ எப்போ நடந்த ஒரு பிரச்சனை இப்போ சொல்லி புதுசாக ஒரு பிரச்சனை கிளப்புனா அது நல்ல படைப்பாளிக்கு படைப்பாளி இருக்க முடியாது. பீரியட் ஃபிலிம்ங்கிறது வேறு. இருந்துச்சு 1947 அப்படின்ட்டு அப்போ சுதந்திர காலகட்டத்தில் நடந்த கதை எடுப்பாங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் எப்போ நடந்த கதை தான். கப்பலோட்டி தமிழன் எடுத்தாங்க. அது எப்போ 1940 30 நடந்த கதை தான். இதுதான் எப்போ நடந்த கதையை வரலாறை மக்களுக்கு சொல்கிறது தான் பீரியட் ஃபிலிமாக இருக்க முடியும். இப்போ இது ஒன்று சொன்னால் இப்போ புது பிரச்சனை கிளம்பும்னா அது சொல்லக்கூடாது. அந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். அவன் தான் நல்ல கலைஞன், அவன் தான் நல்ல படைப்பாளி. எல்லாம் அணைஞ்சு போச்சு, கொஞ்சம் நெருப்பு இருக்குது. அப்புறம் என்ன ஒன்று நல்ல மனுஷன் என்ன பண்ணுவான், அது தண்ணி ஊற்றுவான். கெட்ட நல்ல பண்ணுவான், மண்ணெண்ணெய் ஊற்றுவான், பெட்ரோல் ஊற்றுவான். நீ பெட்ரோல் ஊற்றுறியா தண்ணியை ஊற்றுறியாங்கிறதான் பிரச்சனை. இவர் தண்ணி ஊற்றுறார் சார். ரஞ்சித் இது பற்றிட்டு எரியக்கூடாங்கிறக்காக தண்ணியை ஊற்றுறார். இதில் வந்து நம்ம வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேடையும் சரி இந்த படமும் சரி ஒரு ஜாதிக்குள்ளே அடங்கிடக்கூடாது. இது இந்த இளைய தலைமுறை, இப்போ உள்ள தலைமுறைக்கான படம். இது எதுக்கு ஒரு ஜாதி விஷயங்கள் அது தருவலை. இது தலைமுறைக்கான படம். நம்ம வீட்டு பொண்ணுங்களை ஒருத்தன் சீரழிச்சானா என்ன கோபம் வரும், அந்த கோபம் வரும் அந்த படத்தை பார்த்து. இது என்ன செய்தியா? இது என்ன இது எங்கேயோ நடந்த நிகழ்ச்சியா சொல்லியிருக்காரு. நம்ம வீட்டில் நடந்த என்ன கொதிப்பு வரும், நம்மளுக்கு எவ்வளோ வேகம் வரும். நம்மளோட பொண்ணு ஒருத்தன் நான் ஏமாற்றி பணத்துக்காக ஏமாற்றி சீரழிச்சானா கோபம் வராதா? அந்த கோபம் வரும் சார் அந்த படத்தை பார்த்து. இவர் கதையை சொல்லிக்கிறாரு, கேட்டுட்டு பொழுதுபோக்கு கதையை சொல்லிக்கிட்டு கேட்டு போறதுக்கு அவருக்குள்ள ஒரு ஒரு வேகம். சிலருக்கு இப்போ தெரியல அது என்னடா அங்கே இந்த ஜாதியா அந்த ஜாதியா எந்த ஜாதி சார், இது மனித ஜாதி சார், மனித ஜாதி, இது மனித ஜாதிக்கான படம் இது. யாரோ சொல்லு பார்ப்போம், ஒரு பணக்கார பொண்ணை ஒருத்தன் ஏமாத்தி ட்ராமா பண்ணி சீரழிக்கிறான், சரியா சரியில்லையா சொல்லுங்க பார்ப்போம். நாடகம்னு சொன்னா எதுக்கு ஜாதி முத்திரை குத்துறிய? முதல் கோபம் வருது. நான் சொல்றேன், நாடக காதல் பண்றது ஒண்ணுதான், ஒரு பொண்ணை கற்பழிச்சு சீரழிக்கணும் ஒண்ணுதான் சார், ரெண்டு ஒண்ணுதான் சார். நாடக காதல் தப்பு சொன்னானே இவன் இந்த ஜாதியா இருப்பானோ, இவன் இந்த ஜாதியா இருப்பானோ.
பாதிக்கப்பட்டவன் தான் சார் அதுக்கு வேதனைப்படுவான். நான் ஜாதி சொல்ல, எந்த ஜாதிக்காரன் இருந்தாலும் சரி, அவன் ஒரு பொண்ணை ஏமாத்தினானா அவன் மனித ஜாதி இல்லை, அவன் மிருகம், எவனா இருக்கட்டும். ஒரு கஷ்டப்படுற பொண்ணுக்கு ஒரு ஏழையாக இருக்குது, நல்ல பொண்ணாக இருக்குது, அதுக்கு ஒரு வாழ்க்கை கொடு அப்படின்னு சொல்கிறது தான் பெரிய மனுஷன். நல்ல வசதியாக இருக்குது, பிடிச்சி வாங்கிட்டா மசி இல்லையா, மேட்ரு முடிச்சுட்டு சட் 60 ரூபாயில 60 ரூபாயில ஒரு பொண்ணை வந்து வழி கொண்டு வரணும்னா மேட்ரு பொண்ணு சொன்னா எப்படி பெரிய மனுஷனா இருக்க முடியும்? இதை சொன்னா இவன் இந்த ஜாதியோ அந்த ஜாதியோ. ஒரு அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு எந்த ஜாதியும் இல்லை சார். அவன் மனித ஜாதி இருந்தால் போதும் சார். என்னை பற்றி ரஞ்சித் சார் ஒரு தகப்பன் ஸ்தானத்துலேருந்து, அவர் கோபத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த கோபம் பொண்ணை பார்த்து எல்லாருக்கும் வரணும். இங்கே ஜாதி பார்த்தீங்கன்னா மனுஷன் இல்லை. முதல்ல எங்க ஜாதி பார்க்குறிய? உங்க கோபம் வருதுங்க. ஒரு பொண்ணு, பணக்கார பொண்ணு, நல்ல மேல் ஜாதி பொண்ணு, லவ் பொண்ணு, செட்டில் ஆயிடலாம். இப்போல்லாம் பணக்காரன் ஆகணும்னா பணக்காரியை பார்த்து லவ் பண்ணி மடக்கி போட்டு அப்படின்னு சொன்னா தான் சார் இவர் தப்பான டைரக்டர். மேட்ரை முடி அப்புறம் நான் கல்யாணம் பண்ண அப்படின்னு சொன்னா சார் தப்பான டைரக்டர். நாடக காதல் பண்ணி ஏமாத்தன வெட்டி சாயம் சொல்றாருல, அவன் சரியான டைரக்டர் சார். இந்த உள்ள சமூகத்துக்கு அவன் தேவையான டைரக்டர் சார். ஜாதியாக விட்டுருங்க முதல்ல, ஜாதி எதையுமே தூக்கி போடுங்க. ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாத்தான தப்பா தப்பு இல்லையா தான். நம்பியார் தூக்கிட்டு போனால் உங்களுக்கு சரி, வீரப்பா தூக்கிட்டு போனால் உங்களுக்கு சரி. இப்போ என்ன பண்ணுறீங்க? நம்பியார் கேரக்டர் வீரப்பா கேரக்டர்லாம் ஹீரோ பண்ண சொல்றீங்க, அது உங்களுக்கு சரியா படுதா உங்களுக்கு? சமூகத்தை சீரழிக்கிறவன் நல்ல இயக்குனர் இருக்க முடியாது. ஒரு இயக்குனர் சமூகத்தை சீர்திருத்த வேண்டும். நல்ல விஷயங்களுக்கு சமூக அக்கறையோடு படங்கள் எடுக்க வேண்டும். மேலும் பிரச்சனை சால்வ் பண்ணுறது தான் சார் மனுஷன். ஒரு பஞ்சாயத்து தலைவர் என்ன பண்ணணும்? பிரச்சனை சால்வ் பண்ணணும். ரெண்டு பேரும் வர்றாங்க, இந்தா நீ அருவா எடுத்துக்க, இந்த கோடர் எடுத்துக்க, வெட்டி சாய்ங்கடா, வெட்டி செத்து போடா. அவன் நல்ல பெரிய மனுஷன் இருக்க முடியும், அவன் ஒரு நாட்டாம இருக்க முடியும், அவன் ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்க முடியும். சால்வ் பண்ணணும், பிரச்சனைக்கு சுமூகமான ஒரு தீர்வை உண்டாக்கணும். அவன் தான் படைப்பாளி. வியாபாரியாக இருக்காதீங்க சினிமாவில், யாரும் வியாபாரியாக இருக்காதீங்க. உங்கள் வியாபாரத்துக்கு நீங்கள் பொழைக்கிறதுக்கும் தயவுசெய்து ஜாதியோ மதத்தை மூலதனமாக்காதீங்க. சமூக அக்கறை மூலதனமாக்குங்க. இல்லையா அழகாக பொழுதுபோக்கு பண்ணிடுங்க, தப்பே இல்லை. காமெடி பண்ணிடுங்க, தப்பே இல்லை. ஒரு குடும்பம் பண்ணிடுங்க, தப்பே இல்லை.
கவுண்டம்பாளையம் இது ஒரு பேர் பிரச்சனை எங்க சொன்னாங்க. இது வந்து அரசாங்கத்தோட பிரச்சனை. அப்படி பார்த்தா கோபி செட்டிப்பாளையம், கோபி செட்டின்னு வருது, செட்டியாராது தூக்குங்க. எங்கே ஜாதி பார்க்குறிய? பிள்ளையார்பட்டி பிள்ளைன்னு வருது, அது பிள்ளைமார்கள் படம் ஊராது, தூக்குங்க பிள்ளைய அப்படின்னு அப்படின்னு நிறைய நிறைய தெருப்பேரில் இருந்துச்சு, தேவர் இருந்துச்சு, தூக்குனீங்க, பிள்ளை இருந்துச்சு, தூக்குனீங்க. சிதம்பரம் பிள்ளை, நமக்கு வாவு சிதம்பரம் பிள்ளைன்னா தான் தெரியும், அப்படிதான் படித்தோம். வாவு சிதம்பரம் அப்படின்னாங்க. அவர் பா சிதம்பரம் அவர். சிலருக்கு அந்த அடையாளம் தான் அடையாளம். சாமிநாத ஐயர், சாமிநாத ஐயர்னா தான் நம்ம தமிழ் தாத்தா. சாமிநாதன் அப்படின்னா யார் அவரு? யாரு? இப்போ பெப்சி சாமிநாதன் அவரு. தமிழ் தாத்தா சாமிநாதன் புல் ஐயர்னா தான் எங்களுக்கு தெரியும். வாவு சிதம்பரம் புள்ளைனா தான் எங்களுக்கு ஒரு அடையாளம் தெரியும்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi news யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.